டீச்சர் அதுக்கு மேல எப்படி மல்லி என்ன மாதிரி சேலு ரேட்டு சொல்லு.
சேல்லாம் வேற லெவல். Thousand two double nine.
இது வேற லெவல் மல்லி. இதோட சேலே ஹாப்பி ரிபப்ளிக் டே தங்கம். தௌசண்ட். இந்த கலர் வந்திருக்கு, ஒரு புது கலர், புது கலர்.
ஆமா, இது புது கலர் கீர்த்திமா.
வாவ், டோர் லாக் இங்க வா. சூப்பரா இருக்குல்ல இந்த கலர், நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கும்.
என்ன சுச்சி சீரியஸ் நல்லா இருக்கு அப்படின்ற, நல்லா இருக்கு சிரி,
உங்களுக்கு அழகா இருக்கும் மேம். இல்ல மேம், நீங்க நீங்க சீரியஸா சொன்னீங்க, அதான் மேம்.
நீங்க சீரியஸா இருக்க சொன்னீங்களா?
இது நல்லா இருக்கு.
அதான்.
ஓ இன்னும் அந்த சீரியஸ்னஸ் மெயின்டைன் பண்ணு, மெயின்டைன் பண்ணு.
ஆ, தௌசண்ட் டூ டபுள் nine.
ஓம் ஓன் லைஃப்லயே சீரியஸா தான் மெயின்டைன் பண்றேன்.
வேணாம் மேம், வேணாம் மேம்.
தௌசண்ட் டபுள் நைன் அது தௌசண்ட் டபுள் நைன். பல்லு ஒன் பிளவுஸ். இந்த பிளவுஸ் வந்து பிளைன். ஸ்ரீ ஹோம் ட்ரெண்ட்ஸ் மல்லிகா டீச்சர்லாம் விற்கிற சேல்ஸ்லாம் நாங்களாம் ஒன்லி ஹோல்சேல், ஃபாரின்க்கு தான், அப்ராடு தான், பல்க் பல்க். இந்த தடவை எப்படி இருந்துச்சு பொள்ளாச்சியில?
இந்த டைம் சூப்பரா இருந்துச்சு கீர்த்திமா. பொள்ளாச்சி லைவ் வேற லெவல்.
வேற லெவல் ரீச் ஆயிட்டா மேம்.
டீச்சர் இன்னும் ஒன்ஸ் மோர்.
பொள்ளாச்சியிலே நல்லா இருந்துச்சு. ஒன்ஸ் மோர்
ம், இல்ல சொன்னேன்.
பொள்ளாச்சி
பொள்ளாச்சின்னு சொல்ல சொல்றாளா? பொள்ளாச்சியில இல்ல மேம், டீச்சர் எங்க இருந்தாலுமே சேல்ஸ் தான், வேற லெவல். பொள்ளாச்சியில தான் எக்ஸ்ட்ரா பண்ணா அவ்வளவுதான்.
ஆ,
இதுவும் தௌசண்ட் டபுள் நைன் இல்லையா? பல்லு ஒரு பிளவுஸ் சூப்பரா இருக்கு.
இந்த கலர் சூப்பர்.
கலர் தான், இந்த கலரு பாரு, இந்த கலரை பாரு. அப்படியே சாரி வந்து பிளெயின் பிளவுஸ், அப்படி கலர் தான் ஹைலைட். எடு சஷிமா ஒண்ணு.
அதான் அதுக்கு தான் மேம் இங்க நிக்கிறேன்.
என்ன இப்படி பண்றா பாரு, இங்க பாரு. இதெல்லாம் நீ கட்டியே இருக்க மாட்டே. எடு பிளவுஸ் எடு டீச்சர்.
இந்த பர்பிள்
குனி டீச்சர், கொஞ்சமாவது குனியவே மாட்டேங்கிற. டீச்சரை வேலை வாங்கிட்டு இருக்கோம். பல்லு ஒரு பிளவுஸ், பிளவுஸ காமிக்கணும்ல கோபால்.
ஆ,
குடுறா குடுறா. நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி சிங்கிள்ஸ்ல கட்டினாலும் உனக்கு அழகா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ரொம்ப நான் ரா சில்க் இருக்குல்ல மேம், அது மாதிரி இருக்கு. அவ்வளவுதான். எவ்வளவு எடுத்துட்டா தெரியுங்களா? இது லாஸ்ட் டைம் எப்படி இருந்துச்சு? இது கொடுக்கவே முடியல.
இ- இது குடுக்கவே முடியல கீர்த்திமா. இது new design colour.
இன்னைக்கு நியூ கலரும் கொடுத்துருக்காங்க. Blouse sequence blouse இது. Rate thousand two double nine.
Thousand two double nine.
இதெல்லாம் இது எல்லாமே thousand two double nine. Brown கலர்ல இந்த colour contrast thousand two double nine. Pallu and blouse thousand two double nine. இதெல்லாம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. வெண்பா இருக்கு மேம், டாப்ஸ் வருது வருது. அடுத்தது முத்துப்பிரியா மேம் கேட்டிருக்காங்க.
ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்துடலாமா?
ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்குறேன்.
Special gift
எல்லாரும் வெண்பாவை கேட்கணும்ன்றியா? டீச்சர் என்ன டீச்சர் அவ? பல்லு பிளவுஸ்
கீர்த்திமா, ஃப்ரீ மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃப்ரீ மார்க்கெட்டிங் பண்ணிட்டால. இது எவ்வளவு rate?
Thousand two double nine.
ஆனா நல்லா இருக்கே, அப்படியே சிலுக்கா அப்படின்ற மாதிரி silk by tussar. Thousand two double nine. Pallu sequence blouse, jute pallu sequence blouse.
இங்க இருக்கு, இங்க
இது கூட வேற லெவல்ல இருக்கு. இதுவுமே அந்த கலர் தான் ஃபென்டாஸ்டிக் கலர். தெறிக்க விடலாமா அப்படின்னு தெறிக்க விட்டுட்டு தான் இருக்காங்க.
இது தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் கீர்த்திமா.
இதெல்லாம் thousand four double Nine.
four double nine.
ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபுல்லுமே சீக்வன்ஸ்.
பல்லு ஒன் பிளவுஸ் ஃபுல்லி சீக்வன்ஸ்ல stripes.
இப்படி கொடு.
Thousand four double nine. இதெல்லாம் செம்ம கலர், ஃபென்டாஸ்டிக் கலர். இது ஃபுல் சீக்வன்ஸ் வரும், அந்த threaded weaving. Thousand four double nine. Pallu one blouse சூப்பரா இருக்கு டீச்சர். இது இல்ல ஃபுல்லா ஜிலுக்கு விடு. Thousand four double nine.
இப்படி கொடு.
அதே அட்ரே அட்ரே அட்ரே.
கலருன்னா இது கலர் வா, கலருன்னா இது கலர் அடி தூள்.
ம், அம்மா எங்க?
பல்லு and blouse thousand four double nine. இதுல ஃபுல் சீக்வன்ஸ்னால, இதெல்லாமே சீக்வன்ஸ்னால
கலர் சூப்பரா இருக்கும்.
இதெல்லாமே ஹைலைட் பண்ணி காமிக்குது. Thousand four double nine pallu and blouse beautiful colour. இதெல்லாமே அதே தான் தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் தான். Pallu and blouse thousand four double nine ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மேம். ஃபுல்லா சீக்வன்ஸ் வரும். பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு பாருங்க சூப்பரா இருக்கு மல்லி சாரி.
இதுவும் சேம் ஹேண்ட் பெயிண்டிங் மாதிரி தான்.
இது சேம். ஆனா இது என்ன என்ன மெட்டீரியல் இது மேம்?
தௌசண்ட் ஹேண்ட் பெயிண்டிங் மாதிரி.
இது நம்மளா பேர் வச்சுக்கலாமா?
நீங்களா நீங்களா பார்த்துக்கோங்க.
என்னென்ன சொல்ல, காட்டன் பை டசார் தான் ஃபிளாரல் டிஜிட்டல். எனக்கு தெரிஞ்சு பேர் வெய்மா, இது வெயிடா பேர சுஜி சில்க்.
சில்க் நீங்க
என்ன என்ன சிலுக்கு கிலுக்குட்டு இருக்கிற என்னன்னா சுஜி சிலுக்குன்றியா நீ?
இல்ல ஏன் அதுதான் அது பின்னாடி சுஜின்னு வேற போட்டுக்கிற. ஏன் இது சொல்றது?
ஏய்,
நான் சொன்னேன் சுஜி சில்க்ஸ்ன்னு.
ஆ,
அது எப்படி இருக்கு?
நான் சில்க் சாரீஸ்ன்னு சொல்ல வந்த கேட்டீங்கன்னா சில்கோட நான்
என்னன்னு சொல்றேன்.
பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பர் வண்டர்ஃபுல். மல்லி அப்படிதான் ஷாப் இருக்கு மேம். கோயம்புத்தூர்ல சாய்பாபா காலனி போனீங்கன்னா இருக்கு அவங்க ஷாப். கோயம்புத்தூர்ல சாய்பாபா காலனில இதுவும் அதேதான் ஹோல்சேலுக்கு குடுக்கறா.
ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டு சாரி எப்படி சொல்றாங்க?
அத சொல்ல சொல்லியிருக்காங்க மெயினா ஸ்பெசிபிக்கா. I bought many sarees for my son
அவ்வளவுதானா?
எதுன்னு சொல்லுங்க, நான் அடுத்தடுத்து.
son's thread. இது பூணுல் ஃபங்க்ஷனுக்கு எடுத்திருக்காங்க உன்கிட்ட மல்லிகா அவங்க எடுத்திருக்காங்க.
இருங்க.
நன்றி மேம், நன்றி.
அகிலா ma'am ஒண்ட நல்லா இருக்கும் மேம்.
Thank you ma'am.
சிங்கிள்ஸ்ல போட்டா கூட, இது சிங்கிள்ஸ்ல தான் போட்டிருக்கேன். பிளவுஸ்
Chandramukhi நகராம இங்கே நின்றுட்டு
எங்க நீங்க இந்த பொண்ணா?
சூப்பரா இருக்கு கலரு.
அவ தூக்கி வீசிட்டா மேம்.
முடிச்சிட்டோம்.
இதுல நிறைய பீஸ்.
அவ தேர்ட்டி அவ தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி தான் சொல்லியிருக்கா. நீ போட்டோட அவ எண்ணி கொடுத்திருக்கா, அவ எண்ணி கொடுத்திருக்கா.
ஏய், தேர்ட்டி தாண்டி நான் எடுத்தேன் இதோட சேர்த்தி.
ஏ, நான் ஒன்றும் சொல்லல. நீ வேண்டாம்னு சொன்னியா?
Rate
இது வந்து thousand two double nine கீர்த்திமா.
thousand two double nine with tissue வருதுடா. இதுல
இதுல ட்ரிபிள் நைன்லயும் நம்ம கிட்ட ஒரு குவாலிட்டி இருக்கு.
ஒரு குவாலிட்டி இருக்கு. இது thousand two double nine.
ம்
Very good, super. புக்கிங்க டக்குன்னு போடுங்க. எல்லாமே தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆமா.
வெரி குட் ரா.